வணக்கம், Tirupur real estate YouTube சேனல்லேருந்து வெங்கடேஷ் பேசுகிறேங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் பார்க்க முடியும். ஒரு முப்பத்தி மூணு லட்சத்தில் கணக்கம்பாளையம் மீனாட்சி நகர் பஸ் ஸ்டாப்புக்கு அருகே ஒரு வீடு கட்டிட்டு இருக்கிறாங்க. இதுதான் கணக்கம்பாளையம் மீனாட்சி நகர் பஸ் ஸ்டாப்புங்க. இந்த பஸ் ஸ்டாப் பக்கத்துலேயே ஒரு வீடு இருக்குதுங்க. ஸோ அந்த வீடு கட்டிட்டு இருக்கிறாங்க. அந்த வீட்டு எப்படி இருக்குது என்னங்கிறத பார்க்கலாம் வாங்க. இந்த வீடு பார்த்தீங்கன்னா ஒரு கிழக்கு பார்த்த சைட்டில் கிழக்கு பார்த்த மாதிரி வீடு கட்டிட்டு இருக்கிறாங்க. ஒன்னே முக்கால் சென்டுங்க. பஸ் ஸ்டாப்புக்கும் இதுக்கும் வெறும் ஒரு நூற்றி ஐம்பது மீட்டர் தான் இருக்கும். பக்கத்தில் ஒரு வீடு கட்டிட்டு இருக்கிறாங்களா, அது சேல்ஸ் ஆயிடுச்சு. அதனால தான் இது சேல் கட்டிட்டு இருக்கும் போதே நானும் இது வீடியோ போடுறேங்க. என்ட்ரன்ஸ் ஆனவே உள்ளே பார்த்தீங்கன்னா ஸ்டெப்ஸும் அதுக்கு பக்கத்தில் ஒரு பெரிய பாத்ரூம்க்கே ஸ்பேஸ் விட்டுருக்குறாங்க. அதே மாதிரி பாத்ரூம் பெருசாக கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி உங்களுக்கு போர் போட்டாங்க. ஸோ அந்த வீட்டுக்கு போர் இருக்குதுங்க. நிலவெல்லாம் வாங்கிட்டாங்க. பார்த்தீங்கன்னா பத்துக்கு பதினாறுங்கிற சைஸில் ஹால். அதே மாதிரி உள்ள ஆறுக்கு எட்டுங்கிற சைஸில் கிச்சன் கொடுத்துருக்குறாங்க. ஸோ எல்லா வேலையும் நடந்துட்டு இருக்குதுங்க. பில்லர் போட்டிருக்காங்க, ஆலோ பிளாக்குங்க. உள்ள பார்த்தீங்கன்னா மாஸ்டர் பெட்ரூம் பத்துக்கு பதினாறுங்கிற சைஸில் கொடுத்துருக்குறாங்க. இதுக்கும் அட்டாச் பாத்ரூம் கொடுத்துருக்குறாங்க. இதுக்கான ஃபெசிலிட்டிஸும் இருக்குங்க. இதோட விலை முப்பத்தி மூணு லட்சம் தான் சொல்கிறாங்க. பக்கத்தில் ஒரு வீடு கட்டினாங்க, அது புக்கிங் ஆயிருச்சு. அதனால தான் இப்போ இது வீடியோ போடுறேங்க. வீடு வந்து உங்களுக்கு கண்டிப்பாக ஃபினிஷிங் பண்ணி கொடுத்துருவாங்க. கணக்கம்பாளையத்தில் முப்பத்தி மூணு லட்சத்தில் மீனாட்சி நகரில் தேடுறீங்க, இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க, கண்டிப்பாக வாங்கிக்கலாம். ரேட்டு ஃபிக்ஸட் கிடையாது, நெகோசியபிள் தான். கண்டிப்பாக பேசினா விலை குறைக்கப்படும். ஸோ யாருக்காவது தேவைப்பட்டால் கணக்கம்பாளையம் சரௌண்டிங்கில் லோ பட்ஜெட்டில் கேட்டால் இந்த வீட்டை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.